தொடக்ககால தேசியவாதிகளின் பங்களிப்பு. 1885இல் இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட போது அதன் உறுப்பினர்கள் மூன்றில் ஒரு பகுதியினர் பத்திரிகையாளர்களாக இருந்தனர். தொடக்ககால விடுதலை இயக்கத்தின் வல்லமைமிக்க தலைவர்களுள் பெரும்பாலானோர் பத்திரிகைகள் எழுதுவதில் ஈடுபட்டிருந்தனர். தாதாபாய் நவ்ரோஜி இந்தியாவின் குரல் Voice of India, Rast Goftar Rast Goftar எனும் இரு பத்திரிகைகளை தொடங்கி அவற்றின் ஆசிரியராகவும் பணியாற்றினார். சுரேந்திரநாத் பானர்ஜி பெங்காலி என்னும் செய்தி பத்திரிகையின் ஆசிரியராக பணிபுரிந்தார். பாலகங்காதர திலகர் கேசரி, மராட்டா ஆகிய பத்திரிகைகளின் ஆசிரியராக திகழ்ந்தார். இவ்வழிமுறைகளை பயன்படுத்தியே அவர்கள் காலனிய அடக்குமுறை குறித்து மக்களுக்கு தேசிய கருத்துக்களை பரப்பினர். இந்திய தேசிய காங்கிரஸ் மேற்கொண்ட முயற்சிகள் பற்றிய செய்திகளை இப்பத்திரிகைகளை மக்களுக்கு எடுத்துச் சென்றனர். இந்திய வரலாற்றில் முதன்முறையாக காலனி அரசின் அடக்குமுறை கொள்கைகளுக்கு சட்டங்களுக்கும் எதிராக பொதுமக்கள் கருத்தை உருவாக்குவதில் பத்திரிகைகள் பெரிய அளவில் பயன்படுத்தப்பட்டன. Subscribe for more videos. Thank.